தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அரசியலில் ஆரம்ப வெற்றிகளை அடையும் நேரம். அப்போதைய பிரதமர் இந்திரா காந்தி அவர்கள் ஒரு கட்டுப்பாடு கொண்டு வந்தார். திரைப்படங்களில் சண்டை காட்சி ஒரு வரைமுறைக்குள் தான் இருக்க வேண்டும் என்பது இந்திரா காந்தியின் கட்டுப்பாடு. எம்ஜிஆர் என்ற ஒரு பிரமாதமான ஸ்டண்ட் நடிகர்களின் வளர்ச்சியில் அது பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. இதனால் சண்டை காட்சிகள் பெரிய அளவில் இல்லாமல் அமைந்த எம்ஜிஆரின் கடைசி காலகட்டத்தில் திரைப்படங்கள் பெரிய வெற்றியை எட்டாமல் போனது. காரணம், ரசிகர்கள் மிகவும் வேதனைப்பட்டார்கள். என்ன அண்ணே, தலைவர் படத்திலே சண்டை காட்சிகள் பழைய விறுவிறுப்பு இல்லையே என அப்பாவிடம் பலர் ஆதங்கப்பட்டிருப்பதை நானே கேட்டிருக்கிறேன். இதனை அப்பா மேடைகளில் விளக்கி பேசினார். எம்ஜிஆரை எப்படியெல்லாம் குறிவைத்து வீழ்த்த பார்க்கிறார்கள் என்பதை மேடைகளில் முழங்கினார் அப்பா அவர்கள். ஒருமுறை மயிலை மாங்கொல்லையில் அப்பா ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசிவிட்டு ரிக்ஷாவில் வரும்போது திமுக ஆட்கள் அவர் மீது காரை ஏற்றி கொலை செய்ய முயற்சித்தார்கள். அந்த சம்பவத்தில் அப்பாவுக்கு கண்ணில் பலத்த காயம் ஏற்பட்டு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அப்போது முதல்வராக இருந்தார். செய்தி கேள்விப்பட்டதும் மருத்துவமனைக்கு ஓடோடி வந்தார். டாக்டர்களிடம் எவ்வளவு செலவானாலும் நான் பார்த்துக் கொள்கிறேன், கண்ணன் நல்லபடியாக வர வேண்டும் என்று எல்லாவித சிகிச்சைக்கும் ஏற்பாடு செய்தார். இதே போல இன்னொரு சம்பவமும் உண்டு. ஸ்ரீரங்கம் தொகுதியில் அப்பாவை வேட்பாளராக நிறுத்த வேண்டும் என தலைவர் முடிவெடுத்தார். ஆனால் அப்பாவோ அந்த தொகுதியில் திருச்சி சவுந்தரராஜன் நின்றால் எளிதாக வெற்றி பெறலாம் என்று ஆலோசனை சொன்னார். அதனால் அப்பாவுக்கு வரவேண்டிய அந்த வாய்ப்பு சவுந்தரராஜனை சென்றடைந்தது. அவர் வெற்றி பெற்று பின்னாளில் அமைச்சராகவும் அமர்ந்தார். இதற்கு அப்பா சொன்ன விளக்கம், நானாவது வில்லன் நடிகர் என்ற ஒரு பெயரை பெற்றுவிட்டேன், ஆனால் சவுந்தரராஜனுக்கு படத்தில் பெரிய வாய்ப்பு இல்லை, அரசியலாவது பெரிய இடம் கிடைக்கட்டுமே என்று நினைத்துதான் அதை செய்தேன் என்றார். திருச்சி சவுந்தரராஜனும் அப்பாவும் மிக நெருங்கிய நண்பர்கள் என்பது ஊரறிந்த செய்தி. அந்த நண்பருக்காகத்தான் அப்பா அதை செய்தார். ஏனென்றால் எம்ஜிஆர் அவர்களும் அப்படித்தான். தன் உடன் இருப்பவர்களுக்கும் சரி, தனது உயிர் தோழர்களுக்கும் சரி, அவர்கள் வளர்ச்சியில் முன்னேற வேண்டும் என்று அக்கறை காட்டுவார். அதைத்தான் அப்பா அவர்களும் செய்தார். அப்போதெல்லாம் காலண்டர் போட்டு கட்சிக்காரர்களிடம் 5 ரூபாய் என்று நிதி வசூலிப்பார்கள். லட்சக்கணக்கில் அந்த காலண்டர் விற்பனையாகும். இந்த திட்டத்திற்கு திருச்சி சவுந்தரராஜனும் அப்பாவும் தான் பொறுப்பாளர்கள். இரவு பகல் பார்க்காமல் வேலை செய்வார்கள். அந்த 5 ரூபாயில் 2 ரூபாய் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று தலைவர் சொல்லியிருந்தார். காரணம், இந்த இருவரும் தான் இது சம்பந்தமான எல்லா வேலைகளையும் பார்த்து கொள்வார்கள்.
ஆனால் அப்பா திட்டவட்டமாக மறுத்து தனக்கு பணம் ஒன்றும் வேண்டாம் என்று வந்த தொகை அனைத்தையும் கட்சி நிதியாக வங்கியில் கட்டிவிட்டு வருவார். அப்போது மட்டும் தலைவர் சொன்னது போல ஒரு கேலண்டருக்கு 1 ரூபாய் அவர் எடுத்திருந்தாலே பல லட்சங்கள் சம்பாதித்திருப்பார். ஆனால் அவர் பணத்தை விடவும் தலைவரின் அன்பைத்தான் பெரிதாக மதித்து வந்தார். தலைவரும் அப்பாவிடம் எப்போதும் பெரும் நம்பிக்கை வைத்திருந்தார். மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் படம் வேகமாக வளர்ந்து வந்த நேரம். ஒரு நாள் பல பக்கங்கள் கொண்ட வசனத்தாள்களை கொடுத்து சீக்கிரம் மனப்பாடம் செய் என்று சொல்லிவிட்டு காட்சியை படமாக்குவதற்காக ஆயத்த வேலைகளில் இருந்தார் தலைவர் அவர்கள். இத்தனை பக்கங்களா என்று அப்பாவும் நடிகை லதாவும் மலைத்து போய்விட்டார்கள். ஆனால் நிறைய நாடகங்களில் நடித்து அனுபவம் பெற்றிருந்த அப்பா கடகடவென வசனத்தை படித்து தயாராகிவிட்டார். மதிய இடைவேளையில் கொடுத்த பல பக்கங்கள் கொண்ட வசனங்களை மாலைக்குள் படமாக்க வேண்டும். திட்டமிட்டபடி அந்த காட்சியை 5 கேமராக்கள் வைத்து பல கோணங்களில் படமாக்கினார் இயக்குனர் எம்ஜிஆர் அவர்கள். காட்சி முடிந்ததும் அப்பாவை கட்டிப்பிடித்து முத்தம் கொடுத்து என் நம்பிக்கையை காப்பாத்திட்டேடா கண்ணா என்று பாராட்டினார். எம்ஜிஆரிடம் இருந்து வந்த அந்த வார்த்தைக்கு விலை மதிப்பே கிடையாது என்றார் அப்பா. அப்பா மீது தலைவர் வைத்திருந்த அந்த நம்பிக்கை கடைசி வரை மாறவே இல்லை. தலைவரின் கட்சிக்காக பிரச்சார மேடையில் இருந்தபோதே அவர் உயிர் பிரிந்தது. கட்சிக்காக உயிரையும் கொடுப்போம் என்று வெற்று வார்த்தைகளை சொன்னவர்களுக்கு மத்தியில் உண்மையிலேயே கட்சிக்காக கட்சி மேடையிலேயே உயிரை விட்டவர் என் அப்பா. அதை நினைக்கும் போது ஒரு கொள்கை மறவனின் மகன் என்பதில் எனக்கு எப்போதுமே மகிழ்ச்சிதான். உணர்வுபூர்வமாய் நெகிழ்ந்து போகிறார் மகேஷ் அவர்கள். கருப்பு வெள்ளை காலகட்டத்து திரை ரசிகர்களின் மனதில் மட்டுமல்ல, மக்கள் திலகத்தின் மனதிலும் நீங்கா இடம் பெற்றவராகிவிட்டார் கவர்ச்சி வில்லன் கண்ணன் அவர்கள். கண்ணனை அணைத்து நம்பிக்கையை காப்பாத்திட்டேடா கண்ணா என்று முத்தமிட்ட போது கண்ணன் சொன்ன வார்த்தை இறுதியில் நிறைவேறியது. இந்த ஒரு முத்தத்திற்காகவே என் உயிர் இப்போதே பிரிந்தாலும் நான் கவலைப்பட மாட்டேன் என்று கூறினாராம். அப்போது சொன்ன வார்த்தை அந்த பிரச்சார மேடையில் நிறைவேறியது. அதுதான் மக்கள் திலகத்தின் மீது தனது தொண்டர்களும் நண்பர்களும் வைத்திருந்த பாசம். சொன்ன வாக்கு அப்படியே பழித்து விட்டதல்லவா? தன்னை திரைத்துறையில் அறிமுகப்படுத்தி தன் வாழ்க்கையில் ஒளியேற்றி கட்சியில் ஒரு பொறுப்பாளராக பதவியும் கொடுத்து என்னை இந்த அளவுக்கு ஆளாக்கிய என் தலைவருக்காகவும் இந்த கட்சிக்காகவும் என் உயிர் பிரிந்தால் அது எனக்கு மிகப்பெரிய பாக்கியம் என்றே அடிக்கடி கூறுவாராம். சொன்னது போலவே கட்சிக்காகவே பிரச்சார மேடையில் உயிர் பிரிந்தவர்தான் கண்ணன் அவர்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவையும் மறக்காமல் பாருங்கள். இதை விட இன்னும் சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. நன்றி நண்பர்களே.